வெற்றி என்பது ஒரு கோபுரம் அல்ல, ஒரு வழிப்பாதை. அந்த பாதையை பொறுமையா அமைப்பது நம்ம தினசரி பழக்கங்கள் தான். நான் ஒரு விஞ்ஞானியாக பிறந்தேன், ஆனால் ஒரு சாமியாராக வளர்ந்தேன். இரண்டும் ஒரே உண்மையை சொல்லுச்சு. நம்ம வாழ்க்கையை வடிவமைக்கிற சக்தி நம்ம நாள்தோறும் செய்யும் பழக்கங்கள் இருக்கு. முதலாவது பழக்கம், நிம்மதியாய் விழிக்கிற பழக்கம். அந்த நொடியில் நம்ம மனம் தூங்கி போன பிரச்சனைகளிலிருந்து பிழைத்து அமைதியை முதலில் ரசிக்க வேண்டும். இரண்டாவது, இன்று ஒரு சிறிய இலக்கை வெல்லணும் என்று வாழும் பழக்கம். வெற்றி ஒரு கட்டடம்னா இதுதான் அதுக்கு அடித்தளம். மூன்றாவது, நன்றி சொல்லும் பழக்கம். அது நம்ம ஆசைகளை குறைக்காது, ஆனா நம்ம ஆழத்தை வளர்க்குது. பெரிய மாற்றங்கள் எப்போதுமே சின்ன பழக்கங்களால தானே உருவாகுது. நீ வெற்றியோட பிறக்கலன்னா பரவாயில்ல, ஆனா வெற்றியை உருவாக்குற பழக்கத்தோட நாள் தொடங்கலாமே. இன்னைக்கு ஒரு நல்ல பழக்கத்தை தேர்ந்தெடு, நாளைக்கு ஒரு புதிய வாழ்க்கையை உருவாக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோக்கு Smile Dudes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.